தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி இல்லை அறிவிப்பு என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி இல்லை அறிவிப்பு என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். பீகார் மாநிலத்தில் இந்த ஆண்டு இறுதியில் சட்டசபை தேர்தல் நடைபெறுகிறது. அங்கு நிதிஷ்குமார் பாஜக துணையுடன் ஆட்சி நடத்தி வருகிறார். பீகாரில் நிதிஷ்குமார் ஆட்சியை வீழ்த்த ஆர்ஜேடி ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சி மற்றும் காங்கிரஸ் கூட்டணி முயற்சி செய்து வருகிறது. இந்த காங்கிரஸ் ஆர்ஜேடி கூட்டணியில் இருந்தவர் ஓவைசி ஏஐஎம்ஐஎம் என்ற ஒரு கட்சியை நடத்தி வருகிறார். பீகார் மாநிலத்தில் அவருக்கென்று தனி செல்வாக்கு உள்ளது. கூட்டணி சம்பந்தமாக நீண்ட நாட்களாக பேசி வந்தார். காங்கிரஸ் மற்றும் ஆர்ஜேடி கட்சி பதிலளிக்கவில்லை. இதுவரை கூட்டணி பற்றி அவருடன் பேசவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் அதிருப்தி அடைந்த ஓவைசி அவர்கள் வருகிற சட்டசபை தேர்தலில் தனித்து போட்டியிடப் போவதாக அறிவித்துள்ளார். இருநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட்டு போட்டியிடப் போவதாக அறிவித்துள்ளார். அவருடைய கட்சிக்கென்று ஒரு குறிப்பிட்ட செல்வாக்கு உள்ளது. இஸ்லாமிய சமூகத்தினர் வாக்குகள் உள்ளது. ஆக இந்தியா கூட்டணியானது இஸ்லாமிய சமூகத்து வாக்குகளை இழக்கிறது என்றே சொல்லலாம். ஓவைசி கூட்டணி சம்பந்தமாக காங்கிரஸ் பதிலளிக்காததால் ஓவைசி அதிரடி முடிவெடுத்துள்ளார். தனித்து போட்டியிடப் போவதாக அறிவித்துள்ளார். இது இந்தியா கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக கருதப்படுகிறது.